ஒரு முறை மாவு அரைச்சா போதுங்க, ஆறு மாதத்துக்கு மாவு அரைக்க வேண்டிய பிரச்சனையே இல்லை. இந்த தோசை மிக்ஸ் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானது. ராகியை முளைக்கட்டி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு கிலோ ராகியை வாங்கிட்டு வந்துட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தடவை கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கு அப்புறமா இதில் இருக்கிற அழுக்கு எல்லாம் போயிடணும். அதுக்கப்புறம் புது தண்ணியை ஊற்றி ஓவர் நைட் சோக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ராகி ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணுங்க. அப்போ தான் முளைக்கட்டி வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ காலையில் இந்த அளவுக்கு ஊறி இருக்கிற ராகியை ஒரு பேக் இல்லைன்னா துண்டு இல்லைன்னா துணி ஏதோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு அதில் முளைக்கட்டுறதுக்கு போட்டுருங்க. இந்த மாதிரி பேக்காக இருந்தால் நம்ம அப்படியே எடுத்து தண்ணி வடிகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால நான் பேக் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் அந்த பேக்கை இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சதுக்கு அப்புறமா ராகியை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வடித்து இதில் சேர்த்துருங்க. ராகியை வடிகட்டி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் எடுத்துகிட்டு அதில் நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லாத வடிகட்டி எடுத்திங்கன்னா தான் நம்ம எடுத்து ஒரு இடத்துல கட்டி வைக்கிறப்ப தண்ணி ஒழுகாத இருக்கும். அதே மாதிரி இந்த ஊறின ராகி தண்ணி ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். அதனால் நல்லா வடிச்சிட்டு ராகியை கட்டி வைங்க. தண்ணியை வடித்த ராகி எல்லாத்தையுமே பையில் சேர்த்திட்டேங்க. சேர்த்துனதுக்கு அப்புறமா இதை எடுத்துட்டு இந்த மாதிரி முடிஞ்சு இன்னொரு பாத்திரத்தில் வச்சுருங்க. இல்லைன்னா இந்த ஓட்டை ஓட்டையாக இருக்குள்ள கண் இருக்கிற பாத்திரத்தில் வச்சுட்டிங்கன்னா எல்லா தண்ணியும் சுத்தமாக வடிஞ்சு போயிடும். இப்போ தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிருச்சுங்க. எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுட்டு முடிச்சு போட்டு வச்சுருங்க. ஓவர் நைட் வச்சிங்கன்னா நல்லா அதெல்லாம் முளை கட்டி வந்துடும். இப்போ ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் நான் மூடி வச்சுருந்ததுலே எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா வெள்ளை வெள்ளையாக எல்லாமே முளைக்கட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால இதை மறுபடியுமே முடிச்சு போட்டு ஓவர் நைட் வச்சுட்டிங்கன்னா நல்லா முளைக்கட்டி வந்துடும். இந்த மாதிரி சாப்பிட்றதுனால நம்ம சாப்பிட்ற தானியத்தில் இருக்கிற சத்துக்கள் வந்து அதிகமாகுது. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு ஒரு நாள் தான் அதிகமாக எடுத்துக்கும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ மறுபடியுமே அதை முடிச்சு போட்டு எடுத்து திறக்காமல் ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெள்ளை வெளியேறுன்னு எல்லாமே முளை கட்டி வந்திருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ராகி இந்த மாதிரி சாப்பிட்றப்ப டபுள் மடங்கு சத்துக்கள் கிடைக்குதுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நார்மலாக நீங்கள் ராகி மாவு அரைக்க போகிறீங்கனாவே இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த ராகி மாவில் இந்த முளைக்கட்டின ராகியை வச்சு நம்ம இன்றைக்கி instant dosa mix தான் செய்ய போகிறோம். இதே மாதிரி நார்மலாக ராகி அரைச்சி ஒரு ரெசிபி போட்டிருக்கிற இன்ஸ்டன்ட் மிக்ஸ், அதையும் பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள். எது உங்களுக்கு ஈஸியோ அது செஞ்சுக்கோங்க. இப்போ ராகி நல்லா முளைக்கட்டிருச்சு. இதை எடுத்து தனியாக காய வச்சிடலாம். இன்னுமே உங்களுக்கு முளைக்கட்டி வரணும்னா இன்னொரு நாள் ஜாஸ்தியாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இன்னும் அதிகமாக முளைக்கட்டியிருக்கும். எனக்கு இது போதுமானதாக இருந்தது. அரிசி அரை அரைப்படி முந்நூறு கிராம் உளுந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கழுவி ஓவர் நைட் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கோங்க. ராகியை இந்த மாதிரி நல்லா வெயிலில் ரெண்டு நாள் காய வைங்க. அதனோட சேர்ந்து அரிசி, உளுந்து, வெந்தயம் இது மூணுமே நல்லா காய வச்சு மெஷினில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ரெண்டு நாளுங்கிறது எச்சு தான். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு ராகி சீக்கிரமே காஞ்சிரும். இது பாருங்க, இந்த அளவுக்கு முதல் நாள் காஞ்சிருந்து அடுத்த நாள் நல்லா கை வச்சோடனே சரசரங்கிற சத்தம் வர அளவுக்கு காஞ்சிருச்சு. இப்போ காஞ்சிருச்சு ராகி. அரிசி, உளுந்து, வெந்தயம், ராகி இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மெஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த ரேஷியோ கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும் தோசை. ரெண்டு கிலோ ராகி முளைக்கட்டினது, அரை கிலோ அரிசி, கால் கிலோ உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான். இப்போ மாவை நாலு கரண்டி எடுத்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுருங்க. இது ஓவர் நைட் கரைச்சி வச்சிடணும். இல்லைனா நைட்டு செய்கிறீங்கன்னா காலையில் கரைச்சி வச்சிங்கன்னா போதும். தண்ணி கரெக்டாக ஊற்றி கட்டிகள் இல்லாமல் கரைச்சி மூடி வச்சுருங்க. இந்த தோசை மாவு நம்ம அரைச்சி வச்சுக்கிறதுனால எப்போல்லாம் இட்லி மாவு தீந்து போதோ அப்போல்லாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். வெறும் ராகி மாவை நம்ம கரைச்சி செய்கிறப்ப டேஸ்ட் இல்லாத இருக்குங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக தோசை அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஓவர் நைட் மாவு புளிச்சிருச்சு. எந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு புளிச்சு எலும்பி வந்தாலும் இதில் புளிச்ச வாடை அடிக்காது. இப்போ தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு தோசையை ஃபஸ்ட்டு ஊற்றிடலாம். நல்லா மெலிசாக ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் தோசை. நான் கடலெண்ணெய் தான் ஊற்றியிருக்கேன். மறுபடியும் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா மூடி போட்டு ஒரு முப்பது செகண்ட் விட்டிங்கன்னா போதும். ragi dosai ரொம்ப கருகி போயிடப்போது, அது மட்டும் பார்த்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ragi dosai அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒர்க்கிங் உமன், பேச்சுலர்ஸ் யாருக்கெல்லாம் இந்த ரெசிபி யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரெண்டாவது தோசையும் ஊற்றிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு தான் வந்திருந்தது. நீங்களும் இந்த தோசையை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தோசைக்கு தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னியோட தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிட்ருக்கேன். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.